Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஃபுல் டேவோட ஒர்க் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணி போகிறேன். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டிசைன் ப்ளவுஸு அர்ஜென்ட்டாக, ச அப்புறம் ஒரு ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் ப்ளவுஸு, மொத்தமாக மூணு டிசைன் ப்ளவுஸும் ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் தான். இது வந்து காட்டன் சாரீக்கு. இதுக்கு நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு வாங்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி. இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக புடவை ஓரடிக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸு. லைனிங் போட்டுக்கிறோம் அப்படின்னா லைனிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேயும் வந்து போட்டுக்குவேன், ஃபார்ட்டி ருபீஸ்லேயும் வந்து போட்டுக்குவேன். கஸ்டமருக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கிறது. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி பிளான் பண்ணினதே வந்து வேறு ஒரு கஸ்டமர் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுது. ஆனால் வந்து இதில் வந்து இந்த ரெண்டு ப்ளவுஸுமே வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இது ரெண்டும் வந்து அர்ஜென்ட்டாக ஸ்டிச் பண்ணினது. அர்ஜென்ட் ப்ளவுஸ் எல்லாம் வரும்போது நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து வாங்கிக்கிறது பரவாயில்ல. ஒரு டிசைனு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் வந்து நான் டிசைன் வந்து வைக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு லைனிங், ஃபால்ஸு எல்லாமே வந்து நானே போட்டுக்கிறேன். அப்புறம் லேஸு, ஒரு சிம்பிளான டிசைனு, நாட்டு இந்த மாதிரி எல்லாமே வச்சு கொடுத்துட்றது. இப்போ இந்த மூணு டிசைன் ப்ளவுஸையும் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் ப்ளவுஸ் தான். இந்த டிசைன் வந்து கஸ்டமரே சூஸ் பண்ணிட்டாங்க இந்த டிசைனு. இந்த சாரீக்கும் வந்து புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சாச்சு. இது ஒரு காட்டனில் நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ கலர் வந்து நல்லா இருக்குது. இந்த லைட் க்ரீன் பிஸ்தா கலரும் அந்த வயலட் கலரும் கலந்தது. இதுக்கு டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமரே இந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஒரு ஒன் சைடாக இந்த முக்கோணம் டைப்பில் வர மாதிரி தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நாட் வச்சுருக்கு. இதில் வந்து ரெண்டு கலர், ஒரு கலர் மட்டும்தான் இந்த க்ரீன் மட்டும்தான் வந்தது. எக்ஸ்ட்ராவாக சாரியில் கோல்டன் கலர் வந்தது அப்படிங்கிறனால கோல்டன் கலர் வந்து நான் கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து போட்டுக்கிட்டேன். இதே மாதிரி தான் வந்து டிசைன் இருந்தது. சேம் அதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கு ரெண்டு ரோப் வந்து வச்சுருக்குது. நாட்டு டசல்ஸு ரெண்டு கலரில் வர மாதிரி வந்து அட்டாச் பண்ணியிருக்குது. அதே மாதிரி இந்த நாட் கயிறுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த கலரும் கோல்டனும் கலந்த கலரில் வந்து நான் வச்சுருக்கேன். சரி ஓகே, இது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா அழகாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் ப்ளஸ் அதோட நாட்டு மணி இது எல்லாமே சேர்த்து இது வச்சு தைச்சதுக்கோட சேர்த்து அப்புறம் இந்த கோல்டன் கலர் கிளாத் இது எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணியிருக்கு. ஸ்டிச்சிங் ப்ரைஸ் இல்லாமல் இது வந்து நாட்டு. அப்புறம் இந்த கோல்டன் கலர் கிளாத் இல்லை அப்படிங்கிறதுனால அது வந்து தனியாக தான் வந்து கொஞ்சம் வாங்கி ஸ்டிச் பண்ணிச்சு அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து வந்தது. இதுக்கு முன்னாடியே வந்து கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லியாச்சு. சொல்லிட்டு தான் வந்து இந்த டிசைன் அவங்க சூஸ் பண்ணும்போது இதுக்கு இவ்வளோ ப்ரைஸ் வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம். இதுக்கு பா அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கு ஒரு தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். முதல்ல வந்து டுவெண்ட்டி வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப வருஷமாக வந்து இருபது தான் வந்து வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ முப்பது ரூபா வந்து நாட்டுக்கு வாங்கிக்கிறது. லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணாலே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்கிக்கிறது லேஸுக்காக. லேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா back back and front sleeve வந்து வேணும் அப்படின்னா ஸ்லீவுக்கு வச்சிடுறது. ஆனால் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு லேஸோடு சேர்த்து அதோட ஸ்டிச்சிங் சார்ஜும் ஃபிஃப்டி ருபீஸு. இப்போ இதுவே நமக்கு வந்து எயிட்டி ருபீஸ் வந்து ஆயிடுது. அப்புறம் இந்த கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ருபீஸு, சாரி சில்க் காட்டனில் அரை மீட்டர் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வந்துடுது. அப்போ நமக்கு அது போக மீதி இருக்கிறது தான் வந்து இந்த டிசைனுக்கு. அப்போ வந்து மொத்தமாக வந்து இது ஒரு ஃபிஃப்டி, இது ஒரு தேர்ட்டி, சில்க் காட்டனுக்கு ஒரு ஃபார்ட்டி, ஒன் டுவெண்ட்டி வந்து பக்கம் ஆகுது. இதுக்கு மேலே இந்த டிசைனிங் மட்டும்தான் வந்து ஒரு எயிட்டி ருபீஸ் பக்கம் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாரீ கலர் காம்பினேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து லைட்டாக தான் இருக்குது. அட்ராக்டிவாக வந்து தெரியல பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து கஸ்டமர் இது இதுலேயே அப்படியே டிசைன் பண்ணி கொடுங்க பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே லைட் பிங்க்கில் அந்த சில்வர் ஜரி கலந்த மாதிரி தான் இருக்குது இது ஃபுல்லாக. இதோட டிசைன் வந்து பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து இது மொத்தமாக வந்து ஒரு one fifty to two hundred ரேஞ்சில் வந்து நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுற டிசைனு. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுச்சு. இப்போ நாட்டு, அதுக்கப்புறமே இதில் வந்து லேஸ். அது ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு கட் மாடல் மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அவங்களோட பட்ஜெட் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி டு டூ ஹண்ட்ரட்குள்ளே வந்து சொன்னாங்க. அதனால் இந்த மாதிரி மட்டும் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், இந்த கட் மட்டும் கொடுக்காம. அதுக்கப்புறம் இது ரொம்பவும் வந்து இதுவே வந்து கலர் வந்து ரொம்ப டல்லாக தெரியுது, இது ரெண்டுக்கும் அட்ராக்டிவ் இல்லாமல். அப்போ ரொம்ப கம்மியாக கொடுத்தா அவ்வளோ அளவுக்கு வந்து பளிச்சுன்னு தெரியாது அப்படிங்கிறதுனால இன்னொரு லைன் வந்து ஃப்ரில் வச்சு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கு. இதுக்கு லேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் லேஸே வந்து கொடுத்துருக்கேன். மற்றபடி நான் எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி தான் ஸ்டிச்சிங் ப்ரைஸு, லைனிங்கு, அப்புறம் ஃபால்ஸ் வச்சு தைச்சா அது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான் அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு.
இந்த லோட்டஸ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். கேன்வாஸ் யூஸ் பண்ணி ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான் இது. ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் இருந்தாலே வந்து போதுமானதாக இருக்கும். இதோட அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். இது வந்து இந்த ப்ளவுஸு சேம் எல்லாமே வந்து ஒரே கலர் தான். ப்ளவுஸும் ரன்னிங் ப்ளவுஸ் தான் இது. அதனால் வந்து இதில் டிசைனுக்கு எதுவுமே கிளாத் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ப்ளவுஸில் வர கிளாத்தை மட்டும் வச்சு இந்த ஒன் சைடாக நான் வந்து கரை வர மாதிரி வந்து வச்சுருக்கிறேன். கரையை மட்டும் வச்சு நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு we model one ஒரு சைடாக வி வர மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு இந்த கரையை மட்டும் இந்த மாதிரி ஒரு சின்னதாக பூ டிசைன் மாதிரி ரெடி பண்ணி அது மேலே ஃபுல்லாகவே வந்து அந்த ப்ளூ அண்ட் சில்வர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை ஒரு சென்டராக ஒரு பேட்ச் மட்டும் கொடுத்துருக்கு. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு அது மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணிச்சு. லைனிங் அண்ட் ஃபால்ஸு இது எல்லாமே போட்டு இதில் வர கரையை நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் இந்த இடத்துல மட்டும் ஒரு we cut மாதிரி கொடுத்துட்டு அது மேலே அப்படியே வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இதுக்கு வச்சு ஃப்ரில் நாட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ஃப்ரில் வச்ச நாட்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து பார்த்துடலாம். இந்த ப்ளவுஸு கொஞ்சமாவது வந்து அட்ராக்டிவாக இருந்தது. இது கொஞ்சம் ரெண்டுமே வந்து எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து டக்குன்னு என்ன டிசைன் வைக்கிறது அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டே நம்ம ஒரு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம வச்சுக்கலாம். நான் பாதி ஸ்டிச் பண்ணும்போது தான் இதை இப்படியே மாற்றிடலாமா அந்த மாதிரி மாற்றிடலாமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணுச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டன் அண்ட் பிங்க்கும் கலந்த மாதிரி தான் இருக்குது, கலந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ளவுஸும் ஃபுல்லாக வந்து கோல்டன் கலரில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தான் வந்து ஸ்டிச் பண்ணுனது. இது பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நெக்குமே வந்து ரொம்ப மேலால தான் இருக்குது. இந்த மாதிரி தான் ஒரு ரவுண்ட் நெக் கொடுத்துட்டு இந்த இடத்துல கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி இந்த we cut வர்ற மாதிரி ஸ்கேலப் டிசைனில் வளைவு வளைவாக கொடுத்துட்டு அது மேலே வந்து நம்ம கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி விடுற மாதிரி தான். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டுமே நமக்கு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து இதில் நாட்டு வந்து இதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி காட்டின டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்டிச் பண்ணது தான் இந்த நாலு ப்ளவுஸுமே. மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து பத்தரை டைம்லேருந்து ஒரு ஒன்பது ஒன்பதரை வரையுமே வந்து ஸ்டிச் பண்ணது தான் இந்த நாலு ப்ளவுஸும். நார்மல் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு கம்மி டைம் இருந்தாலே வந்து போதும். ஆனால் வந்து இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது குறைஞ்சது எனக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி டைமை வந்து நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும். இன்றைக்கி ஒர்க்கில் கணக்கு போட்ட மாதிரி என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல, அது எல்லாமே வந்து பெண்டிங்கில் நின்றும். திருப்பி வந்து நாளைக்கு அதையும் வந்து நம்ம சேர்த்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஆர்டர்ஸ் அதிகமாக வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலையை வந்து செஞ்சுக்கணும்.
இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் ரொம்பவே வந்து ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.